அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே இருக்கிற குளிர்ச்சியான இடங்களை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அதை இப்போ நான் சொல்கிறேன், நல்லா பார்த்துங்க. இந்த சம்மர் அடிக்கிற வெயிலுக்கு அவங்கவுங்க ஊர்லேயே கூலிங்கான சில இடங்கள் இருக்குது. அது என்னங்கிறது நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. கோயம்புத்தூர், சென்னை, நாகர்கோவில், காரைக்குடி, தஞ்சாவூர், எந்த ஊராக இருந்தாலும் கூலிங்கான பிளேஸ் இருக்குது. நல்லா ஜிலு ஜிலுன்னு கூலிங்காக இருக்கும். பார்த்துருப்பீங்க, ஆனால் போயிருக்க மாட்டீங்க. நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. கண்டிப்பாக அங்கே போனீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக சூப்பராக இருக்கும். தயவு செஞ்சு ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. அதிகமாக செலவும் கொடுக்காது, சீக்கிரமாகவும் போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இப்போ நான் சொல்கிறேன், கேளுங்க எந்தெந்த இடம்னு சொல்லிட்டு. அருமையான கூலிங் ஒரு நல்ல இடமா இருக்குங்கிறத எந்த ஒரு நல்ல அபிப்பிராயமாக தான் இருக்குது. போய் பாட்டு வாங்க. நான் இப்போ என்னென்ன இடம்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேங்க்குள்ளே போயிருங்க, ஏசி போட்டிருப்பாங்க. அடுத்து ஏடிஎம் சென்டர் போங்க. அடுத்து மாலுக்கு போங்க. அடுத்து சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னா நல்லா கூலிங்கான ஒரு இடம் கிடைக்கும். அடிக்காதீங்க, வெயில் அடிக்கிற அடியே தாங்க முடியல. நீங்கள் அடிச்சீங்கன்னா சுத்தமாக தாங்க முடியாது. தயவு செஞ்சு அதுதான் நமக்கு வழி.